நீ திருப்பு.
ஐ ராணி
நிறுத்து. செல்வத்துக்காக அஞ்சு.
டேய், இங்க என்ன கல்யாணம் நடக்குது? மொய் எழுதுற.
சும்மா இருடா. வெளியே அஞ்சு.
நான் அஞ்சு.
வெளியே வெளியே.
எல்ரா இன்னொரு அஞ்சு. ஐயோ, காசு இல்லையே?
என்னடா அப்ப விட்டுரு.
நான் மானஸ்தன், சட்டையை வச்சு ஆடுவேன். எங்க பரம்பரை பத்தி உனக்கு தெரியாது. எங்க அப்பா கோமணத்தை வச்சு ஆடி இருக்காரு. இந்தா
வெளியே.
நிறுத்து. நானும் மானஸ்தன், நானும் என் சட்டையை வைக்கிறேன்.
வெளியே
நிறுத்து. கொஞ்சம் என் ட்ரௌசர் வைக்கிறேன்.
உனக்கு இல்லாத எனக்கு என்ன? சேர்ந்து ஒன்னா அழிவோம். நானும் என் வேஷ்டியை வைக்கிறேன். போடே.
சரியான போட்டி.
இந்த நோண்டு நோன்றான், யாராவது உயிரோட புதைக்க போறானா?
ஐயா, கிட்டி புள்ள ஆட்டம் வேண்டாம் முத்து.
டேய், இந்த ஆட்டத்தை பத்தி சர்வசாதாரணமா நினைக்காதீங்கடா. குரங்குல இருந்து எப்படி மனுஷன் வந்தானோ அதே மாதிரி இந்த கிட்டி புள்ளையில இருந்து கிரிக்கெட் வந்தது.
அப்படியா?
என்ன அப்படியா?
அவன் சொல்றது வாசம் தான்டா. அது மட்டும் கொஞ்சம் நீட்டம், இது கட்ட கொஞ்சம் குட்டை. ரெண்டு விளையாட்டும் ஒண்ணுதான்டா.
கவாஸ்கர் யார் தெரியுமா?
யாரு?
எங்க பெரியப்பார் பையன். கற்பனைங்கிற பேரை கவாஸ்கர்னு மாத்திக்கிட்டு கிரிக்கெட் ஆடுறாரு.
ஏன் நீ போலியா?
இதை முழுசா கத்துக்க வேணாமா?
கத்துக்கிட்டா
பெஸ்ட் கிரிக்கெட் பிளேயர் தான். முத்தழங்கிற பேரை முத்து சர்மான்னு பேரை மாத்திக்கிட்டு இந்தியா ஒரு வழி பண்ணிடுவேன்.
ஏய், அண்ணியும் கூட்டிட்டு போடா.
கவாஸ் திட்டும்.
டேய், அளக்குறதுக்கு ஒரு அளவு இல்ல.
எங்களை பத்தி கௌரவம் பேசினா உங்களுக்கு எல்லாம் பிடிக்காதே.
ஆமா, இவங்க மூஞ்சி கௌரவம் வேற. அடிச்சு இந்த ஆடு.
சரி, நீங்க எல்லாம் போங்கடா. நீ அலௌன்ஸ் பண்ணு.
கருப்பட்டி முத்து சர்மா அவர்கள் அழகான முறையில் புள்ளி எச்சை துப்பி நன்றாக சொரிந்தார், இல்லை தேய்த்தார். நிதானமாக புல்லை கீழே வைத்து தள்ள முயலும் போது எதிர் திசையில்
கொலை கொலையா முந்திரிக்கா கொலை அடிச்சவன் எங்க இருக்கா?
நிறைய நிறைய சுத்தி வா, கூட்டத்தில் இருப்பான் கண்டுபிடி.
கொலை கொலையா முந்திரிக்கா கொலை கொலையா முந்திரிக்கா
நிறைய நிறைய சுத்தி வா,
கொல்ல பக்கமா வந்துருங்கோ,
கொள்ளை அடிச்சவன் எங்க இருக்கா?
டென்ட் கொட்டைக்கு வந்துருங்கோ.
யோ, உடம்பு எப்படி இருக்கு?
இங்க ஆல்வேஸ் ஓகே. அங்க எப்படி?
விளக்கமாறு பிஞ்சு போயிடும். ஆமா,
பிஞ்சா என்ன வேற வாங்கிக்கிறது?
ஏன்டா வீண் வம்பளத்துக்கிட்டு நீ ஆடுறா?
கொலை கொலையா முந்திரிக்கா.
அழகான முறையிலே தண்டை கீழே வைத்து விரைவாக அடித்தார். பார்வையாளர் மீது பட்டுவிட்டது. விஜயனிடம் தண்டை கொடுத்து மறந்து விட்டார். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க மிஸ்டர் விஜயன்?
ஏய் வாங்கடி. என்னங்கடா கிண்டலா?
ஏய், மரியாதை பேசு, இல்ல குண்டக்க மண்டக்காயிரும்.
டேய், அடிக்கப்படாதடா, பிரச்சனை
நீ சும்மாடா.
என்னங்க தகராறு பண்றீங்க?
போங்கய்யா, அடிக்கடி எங்க கிட்ட வம்புக்கு வரீங்களே, வெக்கமா இல்ல?
டேய், அடிக்கடி வம்பு பண்ணாதீங்கடா, அவசியம் வந்தா மட்டும் வம்பு பண்ணுங்க.
இப்ப இங்க இருந்து போக போறீங்களா இல்லையா?
என்னங்கடி ஒரு அடி சொல்றீங்க?
யோ, இத பாரு, பாடி படினா வாய பிடிச்சு கிழிச்சு போடுவாமா.
புடவைக்காரன் மகடா நல்லா கிழிப்பா. இந்த அடி கிழிச்சுக்க.
நீங்களா ஆம்பளைங்களா?
என்னடி சொன்ன?
புடிச்சுக்கோ. இருடா, அவளுக்கு அஞ்சு பேர் இருக்காளுங்க.
நீ சும்மாரா. இவளை இப்படியே விட்டா வாய்க்குழப்பு ஜாஸ்தி ஆயிரும்.
ஆமா, இவங்க அப்பா வீட்டு சோறு, அதான் எனக்கு வாய் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஏய்
விடுங்கடி, அவ என்ன பண்றான்னு பாத்துடலாம்.
ஏய், மறுபடியும் அவன் வேணா நாக்க இழுத்து சாத்துருவாமா.
யோ
டேய் இருடா இருடா ஏய் இருடா.
விட்றா.
விடுங்கடி, விடுங்கடி, வாடி.
டேய், இன்னைக்கு நாலரை ஆறு ராகு காலம், நாளைக்கு வச்சுக்கிருவோம்.
இவன் சொல்றதுக்காக விட்டு போறேன், உன்னைய வந்து கவனிச்சுக்கிறேன்.
வரும்போது நானும் பாத்துக்கிறேன். வாடினா.
சண்டையின் காரணமாக இந்த ஆட்டம் முடிவடைகிறது. மீண்டும் நாளை காலை பத்து மணிக்கு சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.
ஒப்ப ரேடியோ விளம்பரத்துல இருக்கான், வாடா.
நாளைக்கு நீ ஆட்டத்துல காலி.
இன்னைக்கு நியாயமா வேதநாயம் வாத்தியார் விட்டு கோழியை தான் திருடுறோம்.
அவர் வீட்டுல எல்லாமே குஞ்சு கோழியா இருக்குமே, கறி இருக்காதே.
ஏன் குஞ்சு நான் பிடிக்காதா?
ஆ, அங்க ஒரு பெரிய ஆம்பளை சேவலம் இருக்க.
எனக்கு சாவக்கறினா ஒத்துக்காதேன்னு பார்த்தேன். சரி, இன்னைக்கு ஒரு நாள் சமாளிச்சுக்கலாம்.
ஏய், திருடி திங்கிறதுல இத்தனை விவகாரங்கள் பாக்குறீங்களா?
இத போய் திருடுன்னு சொல்லாதீங்கடா. தேவைக்கு அதிகமா கோழி வளர்த்தா கிராமம் கெட்டு போகும். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்.
கவர்மெண்ட்ல குடும்ப கட்டுப்பாடு பண்ற மாதிரி இது கோழி கட்டுப்பாடுறா.
தினம் முறை வச்சு ஒவ்வொரு வீட்டுல கோழி திருடுறோம். என்னைக்கு எல்லாரும் முறை வச்சு நம்ம உதைக்க போறாங்களோ தெரியல.
ஏய் வீரையா, இப்படியே நீ ஏடா கூடமா பேசிட்டு இருந்த உன்னையே நாங்க கைமா பண்ணி சாப்பிட்டுருவோம். ஏன்டா முத்தழக, இன்னைக்கு யாரா கோழியை கூவ வைக்கிறத?
என்னடா நம்ம விஜயம் தான்.
என்னது?
ஆமா, நேத்து ஏமாற முடிஞ்சு வச்சு இன்னைக்கு ஓமரம் தானே.
சரி விடு, கவனிச்சுக்கிறேன். வாத்தியார் விட்டு கோழி தானே. ம். ஏய், நீங்க எல்லாம் இங்க இருங்க, நானும் இவன் மட்டும் போயிட்டு வரேன். யாரா வந்தா ஓன் கத்திருங்க. என்ன? ஏன்டா முத்தழகு, நான் கோழியை பிடிக்கும் போது அந்த வாத்தியார் பாத்துட்டாருன்னா?
பார்த்தா என்ன கிழிச்சிருவானா? அதெல்லாம் பள்ளிக்கூடத்துல தான். எங்க ஒண்டிக்கு ஒண்டி வர சொல்லு, தூக்கி போட்டு மிதிச்சு போடுறேன். நீ போடா.
சரி, நீ இங்கே இரு.
வாத்தியானா வாத்தியான், எனக்கு பள்ளிக்கூடத்துல ஒரு மார்க் கூட போட மாட்டான்.
என்ன கோழி கத்தவே இல்ல?
இந்த கோழி கத்தாது.
பேசுது, அதுவும் தூய தமிழ்ல. தமிழ் கோழியா? வாத்தியாரு.
ஐயோ நான் இல்ல, வாத்தியார்ட்ட மாட்டிக்கிட்டேன். தலையா ஓடியாடா ஓடியாடா, உனக்கு சீப்பு வரையா சீவியா?
என்ன சார் கோழி கூண்டுக்குள்ள நீங்க இருக்கீங்க?
கோழி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிருக்கு, நான் கூண்டுக்குள்ள இருக்கேன்.
அப்ப நான் போய் ஸ்கூல்ல பாத்துக்கிறேன்.
அடே, உனக்கு என்ன திமிர் இருந்தா டெய்லி கோழியை நரிந்துக்கிட்டு போயிருச்சு நரிந்துக்கிட்டு போயிருச்சுன்னு போய் சொல்லுவேன். நல்ல வேளை அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிச்சு, இல்லைன்னா நான் கூட இந்த கோழியை நரிதான் தூக்கிட்டு போயிருச்சுன்னு நினைச்சிருப்பேன்.
இல்ல சார், சத்தியமா நரிக்கிட்ட இருந்து கோழியை காப்பாத்தத்தான் வந்தேன்.
இன்னைக்கு என்கிட்ட இருந்து உன்னை யாரு காப்பாத்துறாங்கன்னு பாக்குறேன்.
சார் நான் சொல்ற கேளுங்க சார்.
முடியாது.
சார் நான் போறேன்.
நல்லது. அடே, ஏமாத்திட்டு போலான்னு பாக்குறியா? வாடா வா.
காட்டி கொடுத்துட்டே இல்ல, இருவனை கவனிச்சுக்கிறேன்.
ஏய், மூடி இருந்தா உடனே திறந்து பாத்துருவிய.
நல்லா சாப்பிடணும், ஆனா முயலக்கூடாது. என்ன?
ஆ?
வாங்க வாங்க
வாங்க வாங்க.
குட்டி சோத்துட்டு நிக்கிறதெல்லாம் இங்க நிக்குதுங்க.
ஏய் வாய முடியுது, பேசாம வா.
அதெல்லாம் என்னால முடியாது.
ம் ம்
நாங்கெல்லாம் கல்யாணத்துக்கு வந்திருக்கோம், எங்கெல்லாம் பன்னீர் கிடையாதா?
நாங்க எருமைகளுக்கெல்லாம் பன்னீர் தெளிக்கிறது இல்ல.
எருமை கிருமை நான் வாயை கிழிச்சு போடுவேன்.
ஏய் என்ன கிண்டலா? கல்யாண விடச்சன்னு பாக்குறான்.
இல்லைன்னா கழுத்தை வாங்கிடுவீங்களோ?
ஆ பாக்கலாமா?
பாக்கலாமா?
ஏ பன்னெண்டு ஒன்றரை யமகண்டம், சாப்பிட்டு வந்து அப்புறம் பேசிக்கலாம் வாங்க.
இவன் சொல்றதுக்காக விட்டுட்டு போறான். வாங்கடா சாப்பிடலாம் வாடா.
நீ வாயேன்.
ஏ விஜயா, ஒரு வாரத்துக்கு சாப்பிடணும். ஆமா. ம், எனக்கு ரெண்டு. இந்தாமா, உனக்கு என்ன கண்ணு போட்டையா? எனக்கு வச்சா பரவ வைமா.
ஆமாம்மா, அவங்களுக்கு வச்சுட்டு போமா.
நீங்களே சொல்லுங்க, எத்தனை தடவை சார் சாப்பிடுவாங்க? முதல் பந்தியில சாப்பிட்டாங்க, ரெண்டாவது பந்தியில சாப்பிட்டாங்க, மூணாவது பந்தியில சாப்பிட உட்கார்ந்திருக்காங்க. அவர் வயத்தையே பாருங்க.
என் வயிறே அப்படித்தாங்க.
ஏண்டா, நான் முத பந்தியா சாப்பிடல, உங்களுக்கு மூணாவது பந்தியா? எந்திரிக்கடா.
உங்க சிலேபி சத்தியமா நான் சாப்பிடவே இல்லைங்க.
இல்லைங்க, பொய் சொல்றாங்க, நல்லாவே சாப்பிட்டாங்க.
எது நல்லா சாப்பிட்டாங்களா?
என்ன இவ வகுத்துல அடிக்கிறாளே?
பின்ன பாயசம் நல்லா இருக்குன்னு ரெண்டு தடவை கேட்டு வாங்கி சாப்பிடல.
ஆ, நான் பாயசத்தை பார்த்து பத்து வருஷமாச்சே.
ச்சே, என்ன அப்படி அலையறீங்களோ?
இந்தா பார்த்து பேசு. டேய் இதுக்கு மேல இங்க இருந்து சாப்பிட்டா மரியாதை இல்ல, வாங்க போலாம்.
நான் வரல போடா.
அப்ப நீங்க சாப்பிடுங்க, நான் போறேன்.
டேய், சிலேபி நல்லா இருக்கு, சாப்பிட்டு போகலாமே.
ஐயோ, எங்க என் ஜிலேபியை காணா?
நான் தாங்க சாப்பிட்டேன்.
நீயா தின்ன? எந்திரா.
உடியா உடியா, வர வர திருச்சி பந்திக்கு வந்துட்டு எங்கால போட்டு அடிக்கிற.
ஐயோ ஐயோ, அடிக்கிறியாடா?
ஏ அட்ரா அவனை, அடி அமுக்கு.
ஜிலேபி கொடுத்துட்டு போங்கடா.
ஐயோ போடே.
டேய், ஜிலேபி.
ஆ, தலை வரனது போதும், போடியா. சீட்டை போடியா.
டேய் டேய் டேய், நானும் வரேன்டா.
வேணாம் வேணாம், நேத்தே கடை வச்சுட்டு பேசாம போயிடு.
டேய், இவன் ஆட்ட முடிய போறே.
அப்படின்னா நான் வரல.
அப்ப நானும் வரல.
என்ன சொன்ன?
இத உணர்ச்சி வசப்பட்டேன்.
உணர்ச்சி வசப்பட்டியா?
ஏன்டா அடிச்ச?
நானும் உணர்ச்சி வசப்பட்டேன்.
டேய் விஜய் வரேன்டா.
டேய் விஜயா, இங்க வாடா. சந்தைக்கு போனியே, பொறி உருண்டை வாங்கிட்டு வந்தியா? அதெல்லாம் வாங்கியிருக்க மாட்டியே. அதை வச்சுட்டு வா, ஒரு கை குறையுது.
நான் வரல, எனக்கு வேலை இருக்கு.
எங்களுக்கு தெரியாம என்னடா பெரிய வேலை, வாடா.
ஏதோ வேலை, வரலைன்னா ஆளை விடுங்களேன்.
சரி. ஆ டேய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த வாயாடி லட்சுமி இருக்காள, அது அந்த பத்திரக்கடைக்காரன் பொண்ணு இந்த ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஊரை காலி பண்ணி போயிட்டாங்களா? எப்படா?
எஸ் நோ, இப்பதான் கடைசி பஸ் பிடிக்க போறாங்க. அவங்க தான் கடைசி பஸ் பிடிக்க போறாங்க. இவன் எந்த பஸ் பிடிக்க போறான்?
லாஸ்ட் பஸ்ஸா இருக்கும்.
ஆஹா, ஆ எங்கடா ரெண்டு ரூபா காணா?
இவன் திருடிட்டான்.
இந்த வயசுல திருடுறியா?
ஏன்டா அடிச்சா?
அவன் குனிஞ்சிட்டான்.
நிறுத்துங்க நிறுத்துங்க. டேய், இவங்களுக்கு சேர வேண்டிய காசு யார்ட்ட இருக்கு?
பணத்துக்காரங்க இருக்கு.
நீங்க அங்கே வாங்கிக்கோங்க போங்க.
ஓடுங்கய்யா ஓடுங்கய்யா.
டேய் வெட்டியா வாடாங்க.
ஓடியா
ஓடியாப்பா வேகமா.
குழி வெட்டினியா?
வெட்டினாங்க.
எங்க வெட்டின?
வட்டி கடைக்கார பக்கத்துல வெட்டினாங்க.
அட பாவி, இப்ப செத்து போனவன் அவன்கிட்ட தானே வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தான். புதைச்ச பணத்தை எழுப்பி கேட்பானடா.
ஐயோ, அவன் அப்படி எழுப்பி கேட்ட கூடாதுக்காகத்தான் குழிய ஆழமா வெட்ட சொன்னேன். ஆழமா வெட்டினியா?
ஆழமா வெட்டிட்டேங்க.
டேய், நமக்கு சேர வேண்டிய காசெல்லாம் வாங்கிட்டியா?
அவன் சாகறதுக்கு முன்னாடி வாங்கிட்டேன்.
அவனுக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
இருபது.
அதை கொடுத்துரு.
இந்தா ஓடு.
அப்ப நான் வரேங்க.
ஆஹா, தினம் இப்படி நமக்கு வருமானம் வரக்கூடாதா?
தினம் ஒருத்தன் சாகணும்.
வாடகைக்கு விடப்படுன்னு எழுதி போட்டு ஒரு வாரம் ஆச்சு, ஒருத்தருமே வீட்டுக்கு வாடகைக்கு வரலையே.
வாடகைக்கு விடப்படும். கீழே ஒரு பொண்ணு. என்ன வாடகைக்கா?
பார்த்தா தெரியல, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. பேர் என்ன?
வெள்ளையம்மா.
வெள்ளையம்மாவா?
என்ன தேடுறீங்க?
இல்ல, கட்டபொம்மன் படத்துல வெள்ளையம்மாவுக்கு பக்கத்துல ஒரு மாடு இருக்கும், அதே மாதிரி நீயும் வெள்ளையம்மா வச்சா மாடு இருக்கான்னு தேடி பார்த்தேன். இல்ல. எவ்வளவு வாடகை?
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருந்ததுனாலதானே கேக்குறேன். என்ன வாடகை?
முப்பது ரூபாய்.
ஆறாறு விலை போட்டிருக்கு.
ஆமா. எடியா கைய எதுக்கு கைய பிடிச்ச?
கையெடுத்தா நொண்டி ஆயிருவானே. முப்பது ரூபா கொடுத்துருக்கனே, கையை பிடிக்க மாட்டேன்.
அது வீட்டுக்கு.
வீட்டுக்கா? எவன் சொன்னது? வாடகைக்கு விடப்படும்னு போர்டு எழுதி போட்டுவிட்டு கீழே நீ உட்கார்ந்துருக்க.
யோ, வாடகைக்கு வீடு விடப்படும் தான் நான் எழுதி போட்டிருக்கேன்.
எவன் சொன்னா வாடகைக்கு விடப்படும்னு மொட்டை எழுதி போட்டிருக்கீங்க? வீட்டை காணாம.
அது மழையில நனைஞ்சு போச்சு, அதுக்கு நான் என்ன பண்றது?
மழையில நனையும், அதெல்லாம் முடியாது. வா,
எவ்வளவு திமிருந்தா என் கையை பிடிப்ப? எடு அந்த விளக்கு மாத்த.
விளக்க மாத்திர அடிக்காத, ஊர்ல உள்ளவன் எவனாவது பாத்திர போறான். சொன்னாக்கலையே.
இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன்.
அது ரெண்டையும் என் கையில வச்சிருக்க, அதாலையும் அடிச்சிட்டு போ.
ம்,
ரொம்ப நன்றி. பாத்தியாரே, உன் நிலைமையை பாத்தியா? பொம்பளை கையால விளக்கு மாத்தால அடி வாங்க வேண்டியதா போச்சு.
என்ன வாத்தியாரே?
சயின்ஸ் வாத்தியாரு.
அது தெரியுது. ஆமா, அந்த பொண்ணு என்ன உங்களை விளக்கமாத்த அடிச்சு போகுதா?
அந்த பொண்ணு வந்து என்கிட்ட கேட்டுச்சு, ஒன்னாம் கிளாஸ்ல சேர முடியுமான்னு. வயசாகி போச்சு, சேர முடியாதுன்னு.
அது என்ன தலையெல்லாம் விளக்கமாறா இருக்கு?
இல்லையே, நல்லா தானே இருக்கு.
என் தலையில இல்ல, உங்க தலையில.
அடிச்சதை பாத்துட்டியா?
பாத்தேனே.
இரு, பாக்கெட்ல பாதி விளக்கமாறா இருக்குச்சே. இந்தா, இந்த நிகழ்ச்சி யார்கிட்டையும் சொல்லிடாத.
ஆண்டவா, அந்த பொண்ணு தினம் இவரை விளக்கு மாத்தால அடிக்கணும், எனக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கணும்.
இவன் வருமானம் விளக்கு மாத்துல இருக்கு. பெரியவர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, அப்பா அம்மாவை தெய்வமா மதிக்கணும். அப்பா அம்மா மட்டும் இல்ல, உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கிற வாத்தியாரான என்னையும் தெய்வமா நினைக்கணும்.
Sir, தெய்வம் பொடியெல்லாம் போடுமா சார்?
உட்கார்றா. வேதநாயகன் யாரு?
சார் நீங்க தான்.
ஆமா மறந்துட்டேன். இது வேலாயுதம் யாரு?
நான் தான் சார்.
ஆ, விமானத்தை கண்டுபிடிச்சது யாரு?
தெரியாது சார்.
பெஞ்சு மேல ஏறி நில்றா.
பெஞ்சு மேல ஏறி நின்னா விமானம் தெரியுமா சார்?
விமானம் மட்டும் இல்ல, ஓட்டுற ஆளும் தெரியும். ஏறி நில்றா. உனக்கு தெரியுமா?
தெரியும் சார்.
சொல்லு.
ரைட் சகோதரர்கள்.
Very good. நீயும் தான் என்கிட்ட படிக்கிற, இவனும் தான் என்கிட்ட படிக்கிறான். எவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்கான் பாத்தியா? ஒரே வாத்தியார் தான் ரெண்டு பேரும் படிக்கிறீங்க. ஏண்டா வித்தியாசமா இருக்கீங்க?
வாத்தியார் ஒருத்தர் தான் சார், ஆனா அப்பா வேற வேற.
அசிங்கப்படுத்திட்டான். சைலன்ஸ். சத்தம் போட்டீங்க வாயை கிழிச்சிருவேன். நீங்க எல்லாம் படிச்சு பெரிய மனுஷனா ஆகணும்.
சார்
என்னடா நில்றா.
உட்காரலாமா சார்? நேத்து உங்க வீட்டுல துணி துவைச்சு போட்டதுக்கு பாஸ் போடுறேன்னு சொன்னீங்கல்ல?
ஐயோ, நாலு பேருக்கு முன்னால அசிங்கப்படுத்திட்டானே. உட்காரு. ஒரு மாசத்துக்கு நீ பள்ளிக்கூடத்துக்கே வர வேணாம், லீவு. ஆனா பாஸ். இந்த பாரு, நான் இப்ப ஒரு கேள்வி கேட்பேன், எல்லாரும் டான் டான்னு பதில் சொல்லணும். இந்தியாவின் பிரதம மந்திரி யார்?
டான் டான்.
டேய், ஒரு உதாரணத்துக்கு டான் டான்னு சொன்னேன்டா. இந்தியாவின் பிரதம மந்திரி யாரு?
நான் இல்ல சார்.
ஐயோ, கிழிஞ்சது போ. டேய், ஒழுங்கா பதில் சொல்லு, இல்லைன்னா உதவாங்க நீ. இந்தியாவின் பிரதம மந்திரி யாரு?
ராஜீவ் காந்தி.
Very good. ஜனாதிபதி யாரு?
வெங்கட்ராமன்.
Very good. நீ வருங்காலத்துல மந்திரி ஆயிருவ.